ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் காலனியில் ஒரு ஒரு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சாங்க. உடன் ரொம்ப அருமையான தோழி, உண்மையான தோழி. அவங்க இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொந்தமாக வீடு கட்டிட்டு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. அவங்க ஒரு வீட்டில் டெனண்ட்டாக இருக்கும்போது அந்த ஓனர் வந்து லேடி வந்து ஒரு அப்போ ஒரு செவன்ட்டி இருக்கும், இப்போ அவங்களுக்கு எயிட்டி இருக்கலாம், செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் அவங்க வீட்டுக்காரர் அந்த மாதிரி ரேஞ்சில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க பக்கத்தில் இருக்கிறலாம் வயசானவங்கன்ற கா ஒரே காரணத்துக்கோசம் அவங்க இவங்க வெளியில் போகும்போது காய்கறி வாங்கி வந்து கொடுக்குறது, அப்புறம் இட்லிக்கு மாவு போட்டாங்கன்னா நான் அரைக்கும் போது சேர்த்து போடுங்க உங்களுக்கும் சேர்த்து அரைச்சி தரேன்னு சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் அவங்களுக்கு. வயசானவங்களுக்கு ஒரு மருந்து வேணால் கடையில் வாங்கியாந்து கொடுக்குறது, இது மாதிரி அவங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் பக்கத்து தெருவில் இருந்தால் கூட அவங்க பிள்ளைங்கள எதிர்பார்க்க மாட்டாங்க, எல்லாமே இவங்க செஞ்சுருவாங்க. அதை மாதிரி க்ளோஸாக கூட இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லா போ பேசிக்கிட்டு அவங்கக்கிட்ட அதை மாதிரிலாம் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. அப்புறம் அவங்க வீடு கட்டிட்டு போன பிறகு இவங்க அதை பற்றி பெருசாக இவங்களுக்கு ஒன்றும் அதனால் பாதிப்பு இல்லை. இருக்கும் வருத்தம், இது போயிட்டாங்கன்றது இருந்தால் கூட பெரிய அவங்க அந்த அங்கிள் இருக்கிற வரைக்கும் தெரியல அவங்களுக்கு. ஒன்ஸ் அந்த அவங்க அந்த ஆண்டியோட ஹஸ்பண்ட் செத்து போன பிறகு அவங்க தனியாக இருக்கிறாங்கன்ற ஒரு காரணத்தினால பிள்ளைங்க வீட்டில் பொண்ணுங்க வீட்டில் கொஞ்ச நாள் இருந்து பார்த்தாங்க, எங்கேயும் செட் ஆகலை. திருப்பி அவங்க வீட்டுக்கே வந்துட்டாங்க. வந்து இப்போ அந்த மாதிரி ஒரு டெனண்ட் வந்து அவங்களுக்கு இல்லைங்கும்போது அவங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி எம எமர்ஜென்சிக்கு டக்குன்னு அவர் வர்றதுக்கோ யாரும் இல்லை. பக்க பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, பொண்ணுங்கள்லாம் இருந்தால் கூட அந்த வீட்டிலே இருக்கிறதுக்கான ஒரு ஆள் இல்லை. இதே ஊரில் தான் அவங்களும் இருக்காங்க, பிள்ளைங்களும் இருந்தால் கூட இப்போ இருக்கிற வீட்டில் அவங்களுக்கு ஒரு இதுவான ஆள் இல்லை. அப்படிங்கும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்களே என் ஃப்ரெண்டுக்கிட்ட, நீங்கள் மட்டும் பக்கத்தில் குடியிருந்தீங்கன்னா நான் யார் வீட்டுக்கும் போயிருக்க மாட்டேன், யார் தெய்வம் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்கள். அந்த வார்த்தைக்குள்ளே ஒரு நம்மளுக்கு ஒரு அருகதை இருக்கணும் இல்லையா? அது எவ்வளோ பெரிய விஷயம். இது ஒரு பக்கம். என்னோடய உடன்பிறவா அருமை சகோதரி வந்து சிதம்பரத்தில் இருக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கும் அவங்க அவங்களுக்கும் அம்மா இல்லை, எனக்கும் அம்மா இல்லை. அவங்க அப்பா இருக்கார், எங்கள் அப்பா இருக்கார். ஐயா அவங்க வீட்டு மாடியில் ஒரு ரெண்டு போர்ஷனில் ஒரு போர்ஷனில் அவங்க அப்பா இருக்கார், இன்னொரு போர்ஷன் காலியாக இருக்குது. அவங்க அப்பாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒத்து வர்றதில்ல, பேச்சுவார்த்தை இல்லை. அவர் எனக்கு சித்தப்பா முறையாக வேணும். வந்து அவங்க நேற்று எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவுக்கு பென்ஷன் வருது, பிள்ளைங்க நல்லா பார்த்துக்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவங்க வந்து சொன்னாங்க ஒரு வார்த்தை என்னென்னா, அம் அப் உங்கள் அப்பாவும் எங்கள் அப்பாவும் பேசிக்கிட்டு நல்லபடியாக இருந்தால் ரெண்டு பேருக்கும் போர் அடிக்காமல் இருக்கும், எங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா நல்லா பொழுது போகும். ஏன்னா சிதம்பரம் வந்து எங்கள் அப்பா வந்து நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்த இடம், அதே ஊர்லேயே ரொம்ப நாளாக இருக்கிறதுனால அப்பாவும் நல்லா இருந்திருப்பார், இவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை இல்லையா அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னதில் எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. என்ன கேட்டிங்கன்னா, அவருக்கு யார் தெய்வம் தேவையில்லைங்க, ஹெல்த்தியாக இருக்கிறாரு, நல்ல பென்ஷன் வருதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த சொல்கிறதுக்குன்ற ஒரு மனசு வேணும் பாருங்கள். அதாவது ஒரு வயசானவங்கள எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள வந்து தேர்ட் பர்சன் சொந்த கூட பிறந்த சித்தப்பா கூட கிடையாது, ஒன்று விட்டு சித்தப்பா முறை, பங்காளி முறைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு மனசு விட்டு ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். எங்கள் அப்பா போகணுன்னு அவசியம் இல்லை, அவங்க பார்த்துக்கணுன்ற அவசியம் இல்லை. இருந்தால் கூட அந்த சொல்கிற வார்த்தை இருக்குது பாருங்கள், அதுவே பெரிய விஷயமா தான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி வந்து இந்த மாதிரி நல்ல தாட் இருக்குது பாருங்கள். நல்ல தாட் இருந்தாலே நம்ம வந்து உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.